ஆ.
மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, கொரோனாங்கிறது கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாது போட்டாங்கல்ல. அப்ப இந்த மூஞ்சியில் பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப இந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடப்படாது.
என்ன அறிவு!
Thank you.
சாப்பாடு தான் சாப்பிட்டீங்களா?
சூப்பரா சாப்பாடு, சாம்பார், ரசம், முட்டுக்கோஸ் பொரியல்.
ஓஹோ.
நடுவர் அவர்களே, அவர் சொன்னா அதெல்லாம் போடப்படாது, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கொடு, நம்ம போய் பேசியல் பண்றோம்னா.
ஆ.
பால் கறக்கிற நாய்க்கு பேசியலை பத்தி என்ன தெரியும்?
ஆ.
ஈரோட்டு சந்தையில மாடு எத்தனை படி கறக்கும்னு கேட்டா செல்லுவேன். மாட்டு வாழை என்ன வரைக்கும் இருக்கணும்னு செல்லுவேன். மாட்டுக்கு சுளி கிளி இருக்கான்னு பார்க்க சொன்னா செல்லுவேன். இந்த பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும்? அது என்னடி பட்டர் பேசியல்னு. ஆடா அருவுகட்ட மாமா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி பண்ணி வச்சு, இதுக்கு பேர் தான் பட்டர் பேசியல்.
ஆ. ஓஹோ.
எவ்வளவு செலவுன்னு கேட்டா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னாலுங்க. எனக்கு நெஞ்சு வலி வந்துட்டுதுங்க.
ஓஹோ.
மேச்சேரி சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டு குட்டி வாங்கி விட்டா வருஷம் ரெண்டு குட்டி போடும் இல்லைங்க.
ஆ.
இவ சொன்னா அதெல்லாம் ஆகாது, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் மரியாதையே கொடுக்குறியா கொடுக்க மாட்டேங்கண்ணா. சரி நீ என்ன பண்ணி தொலைகிறது, பால் கறந்துட்டு வந்து கொடுக்குற கம்முன்னு இருந்து நான் பாலை கொண்டு போட்டு போயிட்டுங்க ஒரு சாமர்த்தியம்.
ஆ.
நான் போக வேண்டாம்னு சொன்னா என்னை பெத்ததா என்ற வார்த்தை மீறுவாளா? இப்போ போயிட்டா. உங்களுக்கு எப்படி பக்கத்துல மேச்சேரி டவுன், எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுன்.
ஆ.
பால் ஊற்றி போட்டு வந்து பார்க்கற பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து வையும் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். ஏட்டா மாடு பதினேழு ரூபாய் அண்ணங்கால் போட்டுவிட்டு போனேன், பொம்மை கடை நீ மேய்க்கிறீங்க. அம்மா டியூஷனு போகாட்டி போச்சாது மாட்டை மேய் நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி போட்டு போனாங்க. கோவம் வருமா வராதா?
வரணும்.
ரெண்டு துட்டம் வண்டி போறதுக்கால போய் பார்க்குற இந்த பியூட்டி பார்லர்ல நாலு பொம்பளை குண்டு குண்டா கௌதமி ஆட்டமும் லலிதா ஆட்டமுமே படுத்திருக்கிறார்கள்.
ஓஹோ.
இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியும்.
எதையாவது ஒண்ணு கிளப்ப முடியானே.
ஏங்க நான் போய் அடையாளம் தெரியாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்தா நாலு பேர் என்னும் பாங்க.
ஆ.
பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்து போட்டாங்கிற அவ பேர் எனக்கு வராதா?
அப்படி அவச்சொல்லு உன் வாழ்க்கையிலே வராது.
அந்த ஒரு வாக்கு போதும் திருவாக்கு. நடுவர் அவர்களே நாலு பொம்பளை படுத்திருக்கிறாள். நான் முதல்ல கிட்ட போய் அம்மணி அம்மணியோ அடி ராஜேஸ்வரிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறேன்.
ஏன்?
அங்கதான் அனுமாருக்கு வெண்ண காப்பு சாத்துற மாதிரி மூஞ்சி மரம் சாத்தி படுத்திருக்கிறாள். பார்த்தா குறைக்க ரெண்டு வெள்ளரிக்காய் மாதிரி வெட்டி கல்லு வச்சிருக்குது. நம்ம போறது சும்மா போகல, ஊட்சாவி கொண்டு போயிட்டான். ஊடு திறக்கிற வழியிலே அந்த ஓனரமா ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தான். நம்ம முதல்ல கிட்ட போய் ஏன் கண்ணு என் பொண்டாட்டி வந்தாலே பார்த்தியாயான்னு உள்ள நாலு பொம்பளை படுத்துக்கிறாங்க. ஆறாயிரம் பொண்டாட்டினா அவ அந்த இளவு தரிசனத்தை எழுப்பி கூட்டிட்டு போயிருவனே. அல்ல ஒரே சைஸ்ல உருண்டுட்டு கிடக்குறாளுவோ எவன் அடையாளம் சிக்கல. சாமி சாமி உனக்கு புண்ணியமா போய் எழுப்பிடு வீட்டு சாவி வாங்கிட்டு போறேன்னு.
ஆ.
அந்த அம்மா கேட்டவன கண்ணால் மூஞ்சி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பதினஞ்சு வருஷம் ஆச்சு கண்ணுன்னு. பதினஞ்சு வருஷமா உங்களோட பொண்டாட்டி உங்ககிட்ட பொழைக்கிறா, நீ அடையாளம் சிக்கலிங்கிற. அவ மேக்கோப்பு போட வந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான்.
கரெக்ட் கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது.
ஆ.
இந்த நாய் ஒன்று இருக்கும்ல மோசு மோசுன்னு, இந்த பொம்மிரி நாய், அது என்ன நினைச்சு கதவு சந்தில் முட்டிட்டு உள்ள வந்தேன்.
ஓஹோ. பொம்மேரி நாய்.
நீ பெத்த ஆயா மாதிரி இத்தனை பேர் இருக்கிறீங்க இந்த ஊர்ல, பாலாடை பார்த்தா நாய் கம்முன்னு இருக்குமா?
அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய் தெரியல.
அட நாயே,
இவ கேட்கற, ஏன் மேடம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு பேசியில எடுத்துடுறோம், நீங்க ஏன் பத்து நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறதுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபா உங்க ஒப்பன் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளியா?
ஆம்பளை வெடி வெடிக்க மானா வரதேசி மண்டபமா தன்னாசின்னு சேஸ் சப்ளைக்கு வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொண்டாந்து வச்சா நீ நாயை நக்குடுங்க, உன்னோட நக்குடுங்க. இந்த பொண்டாட்டினால குடும்பத்துல சந்தோஷமா இருக்குமா?
எப்படி வரும்?
நடுவர் அவர்களை, என்னை பெத்த தாய்க்கு என்னழகா சமைப்பாளுங்க. ஏ அம்மா என்ன சோறாக்கிக்கிறேன்? நான் எனத்தாக்கிக்கிறேன், நான் எனத்தாக்கிக்கிறேன். போய் பார்ப்பேன். அரிசியும் பருப்பையும் போட்டு ரெண்டு வெங்காயம் தக்காளி போட்டு ரெண்டு பூண்டு தண்ணி போட்டு மஞ்சள் பொடி போட்டு அந்த ஒட்டுக்கா முட்டுக்கா அரிசியும் பருப்பு ஆக்கி வச்சிருப்பாள். கொங்கு நாட்டு பிரியாணி எடுத்து சாப்பிட்டா அத்தனை ருசியா இருக்குமுங்க. இப்ப ஆக்குறாளே, அதை திங்க முடியுதா? அதுக்கு முதல் பேரு தெரியுமா?
ஒண்ணும் கிடையாது. அம்மா சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்னங்க
மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம்னா அம்மா சமையல், மூக்கை பிடிச்சுக்கிட்டே சாப்பிட்டோம்னா அதாண்டா பொண்டாட்டி சமையல்.
அதை சொல்லுங்க.
இன்னொரு வித்தியாசமும் இருக்கு.
என்னங்க?
நரைச்ச முடி கிடந்தா அம்மா சமையல், கருப்பு முடி கிடந்தா பொண்டாட்டி சமையல், செம்பட்டை கடை கிடந்தா ஓன் சமையல். இதுக்கு நாங்களா கிடைச்சோம்?
நடுவர் அவர்களை, ஒரு சாப்பாடு செய்யறது சரியில்லை, அதை கூட கொடுங்க நான் கேட்கறேங்க. ஒரு சேலைக்கு எத்தனை ஜாக்கெட் எடுப்பாங்க?
ஒரு சாலைக்கு ஒரு ஜாக்கெட்.
அதுதாங்க நாய உலக வழக்கம். எம்பட பொண்டாட்டி ஒரு சேலைக்கு மூணு ஜாக்கெட் எடுக்கிறாங்க.
ஏன் தொலைச்சு போடுதா?
தொலைச்சா தொலைச்சதே காரணம், தொலைச்சு போச்சு எடுக்கலாம். இருக்க இருக்கவே மூணு எடுக்கிறான்.
ஏன்?
அந்த டெய்லரு உடம்பு வந்துட்டா டக்கு பிரிச்சுடுறேன். எதுக்கு பிரிச்சாதான் உடம்பு கொஞ்சம் பெருசாயிட்டா போடுறேன்னு பிடிச்சி கொடுக்குறாங்க. மூணு டக்கு பிடிக்கிறேன். மூணு டக்கு பிரிச்சால் மா மண் இருக்குது, மா மண் இருக்குது, மா மண் இருக்குதுன்னு நீ நொறுக்கிறது நின்னா தான் நெருக்கிறது நிற்கிற. எல்லாரும் சேசிப்பு மண்ணை வளைச்சு போடுற மாதிரி முறுக்கு அது ரசம் சீடை அது இதுன்னு தின்னுட்டா இருக்கிறான். கண்ணால மூச்சு வரையிலும் தட்டு குச்சியாட்டு இருந்தா இப்ப தண்ணி ஊற்றி வைக்கிற ட்ரம்மாட்டு இருக்கிறான். என்னை பெத்ததா அப்படி இருந்தாளாங்க.
அப்படி கேளியா?
நடுவர் அவர்களே, எங்க அம்மா சேலை என்ன மனம்ங்க. ஆத்தா உஞ்சேலே அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேலே அந்த ஆகாயத்தை போல, தொட்டி கட்டி தூங்க துணி கட்டி ஆட, ஆத்துல மீன் குடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட, பார்த்தாலும் சேத்தனைக்க தோணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும். என்னை பெத்ததாய்க்க வருஷம் கூடி ரெண்டு சேலை எடுப்பாளுங்க. அம்மா சேலை எடுத்துக்கம்மா, ஏன்டா கவர்மெண்ட் தான் இலவச சேலை கொடுக்குதுலாண்டா, என்னடா பண்றம்பா அப்படி சிக்கனமா கொடுத்தனம் பண்ணுவேன் பெத்த தாய். இவளுக்கு பன்னெண்டு மாசம் நோம்பி வருதா, பன்னெண்டு சேலை.
ஓ,
திங்க சித்திர மாசமான அச்சை திருதிக்கு சேலை, வைகாசி மாசமான விசாகத்துக்கு சேலை, ஆணி பிறந்தா அவிட்டத்துக்கு சேலை, ஆவணி பிறந்தா விநாயகர் சதுர்த்திக்கு சேலை, புரட்டாசி பிறந்தா பெருமா கோயிலுக்கு சேலை, அப்பசு பிறந்தா தீபாவளிக்கு சேலை, கார்த்திகை பிறந்தா தீபத்துக்கு சேலை, மார்கழி பிறந்தா அந்த திருமால் உற்சவத்துக்கு சேலை, தை பிறந்தா பொங்கலுக்கு சேலை, மாசி பிறந்தா மகத்துக்கு சேலை, பங்குனி பிறந்தா உத்தரத்துக்கு சேலை. இது விளங்குமா?
இது பரவாயில்லடா. என் பொண்டாட்டி பக்கத்து வீட்டுக்காரிக்கு குழந்தை பிறந்ததுக்கெல்லாம் இவ சேலை கேட்கிறாடா. ஏன்டின்னு கேட்குறேன், பார்க்க போகணும், அதனால புது சேலை எடுத்து கொடுன்னு கேட்குறாடா.
எதுக்குங்க அத்தனை சேலை?
ஆ
பீராவை திறந்து பாருங்க. என் கண்ணால மூச்சு கல்யாண தண்ணிக்கு இந்த பஸ் நைட் அன்னைக்கு எங்க ஆள் விழுந்தான். அன்னையோட சரி, இன்னைக்கு வரைக்கும் அவ்வளவுல பீரால திறந்த சேலை தான் பொத்து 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 பொத்துன்னு கால் விழுகும். ஆனா இன்னும் நாலு ரேக்கில நாலு ரேக்குமே சேலை வச்சுக்கிறான்.
ஆ
சேலை எடுத்து காசு இருந்தா நான் பக்கத்தோடத்து கரையும் பண்ணி இருப்பேனுங்க. அது எடுத்துக்கு அத்தனை ஆடம்பர செலவு பண்றாங்க நான் கேட்கிறேன்.
ஆ
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல பெத்துதான் இங்க பொழுதுக்கும் பாடுபட்டா.
ஆ
காத்தால எந்திரிச்சு சட்டிப்பானை கழுவி உடுவாச கூட்டி பால் கறந்து பயணம் பண்ணி கொடுத்தாட்டி புருஷன் வேலை தாட்டி கெத்து கத்து ஆடு மாட்டை கொண்டு போய் வச்சுட்டு வருவா.
ஆ
அவன் பெரிய கோடீஸ்வரன் விட்டு பண்ணைக்காரியா இருந்தா ஆள்காரி கூட சரியா களை வெட்டுவாளுங்க. புருஷன் நேரம் விட்டா பொண்டாட்டி பருப்புடுவா, புருஷன் ஏத்தம் கட்டி அரைச்சா பொண்டாட்டி காரி சரு வரிச்சிட்டு போய் தண்ணி கட்டுவா. ஒன்பது மாசம் வகுத்து புள்ளக்காரி வாய்க்கா சரு வரிச்சுட்டு போய் தண்ணி கட்டின வரலாறு இந்த கொங்கு மண்டலத்துக்கு உண்டுங்க.
ஆ
ஆனா இந்த காலத்துல வீட்டு கொம்பரிக்கு எவ்வளாச்சும் வேலை பார்க்கறாளோ பொழுதா ஒழுக்கி டிவி.
டிவி
அக்கா நான் உங்களை எல்லாம் யாரையுமே பேசுவேன் அக்கா, நீங்க எல்லாமே நல்லவியா, நான் உருப்படியை வீடு போய் சேருவோம்.
ஏன் பேசி வேணா பாருவே.
ஏன் அப்பா நான் மேல என் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன். நான் பேசுறது பூரா கோப்செட்டி வேலையை நம்பி கொப்பி வேலை கோமரியில் மட்டும்தான் பேசுறேன். நீங்க எல்லாருமே நல்லவியா. ஏ பொழுதா ஒழுக்கி டிவி அக்கா. ஆறரை மணிக்கு ராமாயணம், ஏழு மணிக்கு அன்னம், ஏழரை மணிக்கு கயலு, எட்டு மணிக்கு மருமவ, எட்டரை மணிக்கு மூணு முடிச்சு, ஒன்பது மணிக்கு சிங்கப்பெண்ணு, ஒன்பது முப்பதுக்கு எதிர் நீச்சல், பத்து மணிக்கு மல்லி, பத்தரை மணிக்கு தான் எங்க அம்மனி அடுப்புலையும் வைக்கிற கொல்லி.
அப்படி சொல்லி
எப்ப சோறு திங்கிறது? என்ன அரண் நாடகத்திலையும் ஏதாவது ஒரு நாடகத்தினாலே ஒருத்தி ஒரு புருஷன் கூட பொழைக்கிறாளா?
அப்படி கேள்வி.
அப்படி காட்டுறானா? நீ எல்லாரும் வாயை பொழந்துட்டு அதையவே வாச்சிருந்தா குடும்பத்துல சந்தோஷம் வருமா? நடுவரவர்களை எங்க அம்மா பொழுதோட வேலை இல்லைன்னா ஒரு தென்னை மட்டை எழுத்து போட்டு சீமாறு உரிப்பாளுங்க. ஒரு மாறு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சீமாறு. இன்னைக்கு சீமாறு வித்த காசுல எங்க அம்மா ஏழு பவுன் கொடி பண்ணி போட்டுருக்கிறாளுங்க. இவன் இருக்கிறது பூரா அடமான கொடி வைக்கிறாள். இந்த பொட்டாட்டி கூட நான் வாழலாமா?
உண்மையிலே எங்க அம்மா என்னைக்குமே பெருமை பேசாது சார். ஆனா பொம்பளை இல்ல இந்த மருமக இருக்கா பாரு, தாரம், அவ தாண்டா பெருமை பேசுறது.
பெருமை
ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், பத்து வீட்டில் காட்டிட்டு தான் காலிலே போடுவான். சேலத்தை இரநூத்தம்பது ரூபா சொன்னாட்டி நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன், இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு, பத்து வீட்டில் காட்டிட்டு தான் காலில் போடுவான். ஆனால் ஆம்பளை என்றைக்குமே பெருமை பேச மாட்டான் சார்.
பேச மாட்டோங்க,
கைதட்டுங்க சார். ஆம்பளை என்றைக்குமே பெருமை பேச மாட்டான். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்டையா சொல்கிறானா? எவன்டையும் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டோம்.
ஏன் சொல்ல மாட்டான்?
ஏன் சொல்ல மாட்டான்?
தலை தான் தொங்கிருமே. அன்னை நிமிந்தாவுல சொல்றதுக்கு அப்படி பெருமை பேசாத ஆள் நம்ம ஆள்.
நடுவர் அவர்களே, ஒரு ஆம்பளை தன்னை மறந்து தலதங்கிற அளவுக்கு குடிக்கிறான்னு அது காரணமாறு
சத்தியமா இன்னைக்கு இருக்க பொம்பளை பிள்ளைங்க தான் காரணம்.
எப்படி
ஒரு காலத்துல எங்க அம்மா எல்லாம் பெத்த பிள்ளைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க?
இப்ப ஏதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுக்குதா? மூணே மாத்தையில் ஒரு பாட்டல்ல பால் அடைச்சு குர்ரா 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 மூணு மாத்தையில பாட்டில் பிடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி வரைக்கும் பாட்டில் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறான். யார் காரணம்? இந்த பொம்பளையால தான் காரணம்.
அத சொல்லு
தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு.
இருந்தது.
இப்ப பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு. நம்ம கையில என்ன இருக்குது? கை தட்டாங்கன்னா பாட்டில் பால் குடிச்சிருக்கான்னு அர்த்தம்.
நடுவர் அவர்களே, மைசூர் பா என்ன கலர்லிங்க இருக்கு?
மைசூருக்கா சந்தன கலர்ல இருக்கும்.
சந்தன கலர்ல இருக்கு. இந்த தீபாவளிக்கு என் பொண்டாட்டி மைசூர் பாக்கு காய்ச்சினா பார்க்கற கரு கருன்னு இருந்தது.
ஓஹோ, கரு மைசூர் பாக்கோ.
என்னடி இது கருப்பட்டி போட்டு காய்ச்சினியானு? இல்லை மாமாண்ணா. பின்ன வெல்லம் போட்டு காய்ச்சினியாடி? இல்லை மாமாண்ணா. இல்லை அடிக்கடி பிடிச்சிருச்சாடி? இல்லை மாமாண்ணா. அப்புறம் எனத்தான் ஊத்துனேன். மாவனை ஆயில் வாங்கிட்டு வர சொன்னேன், அவன் போயிட்டு வர நேரம் ஆயிரும், மைசூர் பாக்கு கெட்டியாரும்னு.